திருவான் சரணம். அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தரின் தத்துவம் பற்றி தெரிந்து கொண்டவர், சத்திய தர்மத்தை பற்றி தெரிந்து கொண்டவர் சத்திய ஞானம் அடைகிறார், சம்மாதிட்டிக்கு வருகிறார். அப்போ சத்திய ஞானம் அடைந்த சம்மாதிட்டிக்கு வந்த அனுசோத்தையிலிருந்து படிசோத்தைக்கு வந்தவர். படிசோத்தையில்தான் இந்த சத்திய ஞானம் இருக்கிறது. சத்திய ஞானம் அடைந்தவருக்குத்தான் கிருத்திய ஞானம். கிருத்திய ஞானம் என்பதுதான் பகவான் புத்தர் சென்ற வழி. வழிக்கு வருபவர் இவர்தான். இப்போ வழியில் பய பயணம் செய்ய தொடங்கும் இவர் முதலில் தெரிந்து கொண்ட அந்த சத்திய ஞானம் அடைந்த போது அவர் தெரிந்து கொண்ட விடயம்தான், உலகம் என்பது வந்து வெளியில் எங்கேயும் இருப்பது கிடையாது, அது மனதில் தான் இருக்கிறது. கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது, இவை அனைத்தும் சென்சர்களால் உருவானது. அப்போ உருவானது எங்கேயும் இல்லை, மனதில் தான் இருக்கிறது. அது என்ன ஒரு அது வந்து ஒரு எண்ணம் தான். மாமரம் என்கிற போது அது வெளியில் இருப்பது கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அது ஒரு எண்ணம் தான். கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது, நாக்குக்கு உணர்ந்தது, உடம்புக்கு உணர்ந்தது, இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் மாமரம் என்கிற எண்ணம். அப்போ மாமரம் என்கிற போது அது வந்து ஒரு எண்ணம். அப்போ எண்ணம் என்பது வந்து வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்வதுதான் சத்திய ஞானம். இதான் சம்மாதிட்டி. அப்போது மாமரம் வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அப்போ உலகம் என்பது வந்து பார்ப்பது, கேட்பது, உணர்வது இவை அனைத்தும் சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ உருவாக்கப்பட்டது எங்கேயும் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அவை அனைத்தும் எண்ணங்களே என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார். அப்போ இதுதான் சத்திய ஞானம்.
அப்போ இந்த சத்திய ஞானம் அடைந்தவர் என்ன செய்கிறார்? வழிக்கு வருகிறார். சம்மாதிட்டிக்கு வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்கிற இந்த வழி இவருக்குத்தான் திறக்கிறது. அப்போ இந்த வழியில் தான் அவர் பயணம் செய்ய தொடங்குகிறார். அப்போது இந்த வழியில் பயணம் செய்யும் போது சம்மா திட்டிக்கு வந்தவர், சத்திய ஞானம் அடைந்தவர் இந்த உணர்வுக்குள் தான் விழித்து கொள்ளுகிறார். சத்தியத்தோடு விழித்து கொள்ளுகிறார். சத்தியம் என்பது வந்து உணரக்கூடியது. அப்போ அந்த உணர்வுக்குத்தான் அவர் விழித்து கொள்ளுகிறார். இந்த சத்தியம் என்பது வந்து உணர்வு, உணர்வு என்பது வந்து உப்பை போல, உப்பின் சுவையை நாங்கள் உணர்கிறோம். அப்போ உணர்ந்தது தான் உப்பின் சுவை. அப்போ உணர்ந்த உப்பின் சுவையை நாங்கள் வார்த்தைகளால் வடிவமைத்தால், வார்த்தைகளால் அதை சொன்னால் அது வந்து ஒரு எண்ணம், எண்ணங்களாகத்தான் வெளிவரும். உப்பை பற்றி வர்ணனை செய்தால் அது வந்து எண்ணங்கள். அப்போது எண்ணங்கள் அனைத்தும் உண்மை இல்லை என்ற சத்தியத்தை உணரும் போது அந்த உப்பை போல உணர்கிறார் இந்த சத்தியத்தை. அப்போ அந்த உணர்வு என்பது வந்து எண்ணங்கள் அல்ல. அப்போ உணர்ந்த உப்பை நாங்கள் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இப்போ இதே போல் இந்த சத்தியத்தை உணர்ந்தவருக்கு அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அப்போ அந்த சத்தியத்தோடு தான் அவர் விழித்து கொள்கிறார். இதுதான் விழிப்புணர்வு. அப்போ அந்த விழிப்புணர்வோடு சத்திய ஞானம் அடைந்தவர் வழியில் பயணம் செய்ய தொடங்குகிறார். அப்போ வழியில் பயணம் செய்யும் போது அவருக்கு கிடைப்பது என்னென்னா, நடைமுறைக்கு வருகிறார். நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு பார்க்கிறார். நடந்து போகும்போது அவருக்கு கால் வந்து ஒரு கல்லில் பட்டுச்சுன்னு, அப்போ கல்லில் பட்ட போது காலுக்கு விரல் வலிக்கும், கால் வலிக்கும். வலிக்கும் போது அந்த கார் கால் விரல் வலிக்கிறது என்கிற போது அந்த கால் விரல் என்பது வந்து அங்கே நான், எனது, என்னுடைய ஆன்மா என்று இந்த உடம்புல எங்கேயுமே இல்லை என்பதை நாங்கள் பார்த்துருக்கோம். ஆரம்பத்துலேருந்து இதை தெளிவாக நாங்கள் சொல்லிக்கிட்டு வந்திருக்கோம். நான், எனது, என்னுடைய ஆன்மா என்பது வந்து இந்த உடம்புல எங்கேயுமே கிடையாது. இந்த உடம்புல ஒரு உறுப்பு கிடையாது நான் என்று. இந்த ஒரு உடம்புல எந்த ஒரு பார்ட்ஸுமே நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ இல்லை என்கிற ஆனபோது சத்தியத்தோடு இணை இணைந்தவருக்கு அப்போ இந்த உடம்பு வந்து நான் என் நான் என்று இங்கே இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து கொண்டார்.
அப்போது இந்த நடைமுறையில் அவர் கையாண்டதை பார்க்கும்போது கால் விரல் க கல்லில் பட்டதை கைக்கு வலிக்குது. இந்த வலியை அவர் உணர்கிறார். அப்போ அந்த வலி என்பது வந்து காய இந்த உடம்பு என்கிற சென்சருக்கு உருவானது. உடம்புக்கு வந்து வலிகள் ஏ ஏற்படும். அந்த வலிகள் வந்து எனக்கு ஏற்படுவது கிடையாது. இந்த வலியை நான் உணர்வது கிடையாது. இந்த சென்சர்கள் என்ற அந்த உற்பத்தி நிலையங்களுக்கு கண்களுக்கு தெரிவதைப் போல, காதுக்கு கேட்பதைப் போல, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வதைப் போல, இந்த உடம்புக்கு என்ன காயம் பட்டாலும் வயிற்று வலி வரலாம், தலை வலி வரலாம். இது வந்து நோய் வாய் நோய் வாய்ப்படக்கூடிய ஒரு சென்சர் தான் இந்த உடம்பு என்பது வந்து. அப்போ இது எந்நேரமும் எந்த ஒரு நோயையும் எதிர்கொள்ளக்கூடும். அப்போ இது வந்து நோய் வாய்ப்பாடு வந்து நான் கிடையாது. அப்போ கால் அடிபட்டது எனக்கு கிடையாது. அப்போ வலி என்பது வந்து நான் உணர்வது கிடையாது. சாதாரணமாக வலிக்கும். அந்த வலி என்பது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் போல் இந்த சத்திய ஞானம் அடைந்தவருக்கும் வலியை மற்றவங்களுக்கு போலத்தான் இருக்கும். அது வந்து வேறு மாதிரி வலி அவருக்கு தெரியாமல் போகாது. வலி அவருக்கு உணரக்கூடியதாக இருக்கும். அந்த வலி மற்றவர்களுக்கு போலவே அவர் அவர் உணர்வார். ஆனால் அந்த வலி வலியானது வந்து நான் எனக்கு தான் வலிக்கிறது என்ற துஷ்டியில் அவர் இல்லை. நான் தான் இந்த வேதனையை அனுபவிக்கிறேன், ஐயோ எனக்கு முடியலையே, எனக்கு என்னால் தாங்க முடியலையே அப்படின்ற வேதனை அவர்கிட்ட கிடையாது. அப்போ அந்த ராக தேச என்கிற ஆசை கோபத்திலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அதாவது இந்த உடம்புக்கு அடிபட்ட போது அந்த கோபம் தாங்க முடியாத வேதனையின் காரணமாக கோபமும் கோபத்திலும் மற்றவர்களை திட்டி தீர்க்கும் அளவுக்கு வேதனையில் இருக்கும் மனிதர்களை நாங்கள் இன்றைக்கி பார்க்குறோம். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் நடைமுறைக்கு நடைமுறையில் இதை கையாள்பவர் அந்த வேதனையை அனுபவிக்கிறார். ஆனால் அவர் அவர் அனுபவிப்பது கிடையாது. அவருக்கு அந்த கோபம் கிடையாது. கோபம் தணிந்து அவர் வேதனையை அனுபவித்தாலும் நான் அனுபவிக்கும் வேதனை ஒன்று இங்கே இல்லை என்ற சத்தியத்துக்குள் அவர் இருக்கிறார். அப்போது இதன் காரணமாக அவருக்கு கோபமோ மற்றவர் மீதோ யாரோ அடித்து யாரோ காயப்படுத்திட்டாங்கன்னு பொதுவாக இவரை யாரோ அடிச்சிட்டாங்க, காயப்படுத்திட்டாங்க, இல்லாட்டி க ஏதோ ஒரு சண்டை சண்டையில் இவருக்கு அடி விழுந்துருச்சுன்னு அடிபட்டுருச்சு. அப்போ அந்த நேரத்தில் இவர் வந்து எதிர்த்து போக மாட்டார். அதுக்கு ஏன் ஏன் என்ன அடிச்சிங்க, நான் என்ன பிழை செஞ்சேன், இனி யார் நீங்கள் அடிக்க அப்படின்ற மாதிரி இவர் எதிர்த்து போக மாட்டார். எதிர்த்து போக மாட்டார். அவர் அடி விழுந்தது எனக்கு அல்ல, இந்த சென்சருக்கு, இந்த உடம்புக்கு. அப்போ உடம்பில் நான் இல்லை. அப்போ உடம்பில் நான் இல்லை என்றால் அப்போது எனக்கு அடி எனக்கு அடி விழலை, நான் வேதனையை வலியை அனுபவிக்கலை அப்போது என்கிற இந்த சத்தியத்துக்குள் இருக்கும் இவருக்கு கோபம் தணிந்து விட்டது. கோபம் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் இந்த உடம்புல நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து இதை கையாள்றார் இவர். அப்போ கையாளும் போது, சத்தியத்தை உணரும் போது அவர் வெளி உலகத்தோடு போட்டி போடவோ, பொறாமைப்படவோ, பழி வாங்கவோ, சண்டை போடவோ, அப்படி இல்லாட்டி எதையாவது பிடிச்சு கொள்ளவோ அப்படின்ற மாதிரிக்கு எதையுமே அவர் வெளி உலகத்தோடு போட்டி பொறாமை இந்த மாதிரி எந்த ஒரு செயலுக்கும் அவர் போக மாட்டார். அவர் உள ரீதியிலான முன்னேற்றத்தை நோக்கி போபவர், சத்தியத்தோடு இணைந்து போபவர். சத்தியத்தோடு இணைந்து போபவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது உலகத்தின் மீது அவருக்கு உலகத்தின் மீது அவருக்கு விருப்போ வெறுப்போ கிடையாது. அப்போ விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு, ராக தேச என்ற இரண்டும் இங்கே மெது மெதுவாக அழியப்படுகிறது, இங்கே கரையப்படுகிறது. அப்போ இந்த கரைவது தான் வலி. அந்த மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ தான் இங்கே அணையப்படுகிறது. அந்த அணை அணையும் வழியில் தான் இவர் பயணம் செய்கிறார். இப்போ இந்த அணையும் வழியில் இவர் பயணம் செய்யும் போது நான் அனுபவிப்பது இங்கே ஒன்று கிடையாது, எனக்கு வலிக்கிறதுன்னு சொல்லி இங்கே ஒன்று கிடையாது, நான் தான் இதை அனுபவிக்கிறேன், எனக்குத்தான் இதை அனுபவ எனக்குத்தான் இது வலிக்குது அப்படின்ற மாதிரிக்கு இங்கே கதை ஒன்று அவருக்கு கிடையாது. இப்போ இன்னொரு உதாரணத்தை சொல்கிறதா, நல்ல சாப்பாடு, நல்ல இனிமையான உணவு அவருக்கு கிடைச்சிருக்கணுமே, அதை நல்லா விரும்பி சாப்பிட்றவராக இருக்கலாம். அப்போ அந்த சாப்பிடும் போது அவர் அந்த ஆசையில் இறங்கி கொண்டு பிடித்து இதை நல்லா விரும்பி அதை இன்னும் இன்னும் சாப்பிடணும், நிறைய சாப்பிடணும் அப்படின்ற ஆசை அவர்கிட்ட கிடையாது. காரணம் என்னென்றால் ஆசை என்பது வந்து மாயை என்பதை அவர் புரிந்து கொண்டவர். ஆசை என்பது மாயை, அதன் பின் போவது என்பது வந்து நாங்கள் பள்ளத்தை நோக்கி போவது போல. ஆசையின் காரணமாகத்தான் நாங்கள் துன்பத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அப்போ துன்பத்தில் மீளும் வழியில் இவர் பயணம் செய்கிறார். அப்போ ஆசை என்பதை இவர் துறக்கிறார். அப்போ இவர் தான் துறவி, பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அந்த துறவரம் அடையும் துட துறவரம் அடைந்தவர் துறவி இவர் தான். அப்போ இவர் தான் இந்த எல்லாத்தையும் துறந்துக்கிட்டு தான் போய் கொண்டிருக்கிறார். இது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாது, பார்க்கும்போ பார்க்குறவங்களுக்கு இது தெரியாது. பார்க்கும்போது இவருக்கு இவருடைய மாற்றம் தெரியாது. இவர் இவருக்கே இதை உணரக்கூடியதாக இருக்கும். இது வெளியில் யாருக்குமே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. அது இவரே உணரக்கூடியதாக இருக்கும். அதான் சாந்திட்டிகோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். இது தனக்குள் உணரக்கூடியதாக இருக்கும், தன்னால் மட்டுமே உணரக்கூடியதாக இருக்கும். அப்போது எதையே அனுபவித்தாலும், வலியாக இருந்தாலும் அதை அனுபவித்தாலும், இனிமையான மகிழ்ச்சியானதாக இருந்தாலும் துன்பமானதாக இருந்தாலும் இரண்டிலும் அவர் கிடையாது. துன்பமான வேதனையாக இருந்தாலும் இன்பமான வேதனையாக இருந்தாலும் அந்த இன்பம் துன்பம் இரண்டிலும் அவர் விடுதலை அடைந்தவர். மஜ்ஜே ஞானம் என்ற மத்திய நிலையத்துக்கு வந்தவர். அப்போ இரண்டிலும் தான் அவர் விடுதலை அடைகிறார். நல்லதும் இல்லை அவருக்கு, கெட்டதும் இல்லை. இப்போ நல்லது என்று இவர் பிடித்து கொண்டு போக மாட்டார், கெட்டது என்ற வெறுப்போடு அவர் போக மாட்டார். நல்லது என்ற பிடிப்பில் அவர் பிடித்து கொண்டு ஆசையோடு அதை பெற்றுக்கொள்ள, அதை அடைய, தன் வசப்படுத்தி கொள்ள என்று அவர் போகமாட்டார், போட்டி போட மாட்டார். கோபம் த கோபமாக வெறுப்போடு அவர் போகமாட்டார். வெறுப்பு, ஆசை, கோபம், மாயை என்ற போட்டி, பொறாமை, பழிவாங்கல் என்ற துஷ்டமான சாமானியமான மனிதனாக இவர் தெரிய மாட்டார். இவருடைய பயணம் அப்படி இருக்காது. சாமானிய மனிதன் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அதை அதற்கு மீது அவர் ஆசைப்படுவார். அதை பெற்றுக்கொள்ள ஏதோ உபாயமெல்லாம் செய்வார். தான் ஆசைப்பட்டதை பெற்றுக்கொள்ள அதை உபாயங்களை செய்து அதை அடைய முயற்சி செய்வார். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து இவ்வழிக்கு வந்தவர், நடைமுறை இதில் கையாள்பவர். அந்த பொருள் என்று இங்கே ஒன்று கிடையாது, அவருக்கு பொருள் என்று ஒன்று கிடையாது. அவை என் அவை வந்து சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. சென்சர்களால் உருவாக்கப்பட்டது எங்கேயும் இல்லை, அது மனதில் இருக்கிறது. அது எண்ணம்தான். தங்கம் என்கிற போது அது ஒரு எண்ணம்தான். கண்ணும் காதும் இணைந்தது தான் தங்கம். அப்போது தங்கம் என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ எண்ணம் வந்து வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அப்போ தங்கத்துக்குள்ள பெருமதி வந்து வெளியில் உள்ளது தங்கம், வெளியில் உள்ள தங்கத்துக்கு கிடையாது. மனதில் இருக்கும் எண்ணத்துக்கு தான் நாங்கள் மதிப்பளித்து பெருமதியை கொடுத்து வளர்த்து வந்தோம். அப்போது இது வெளியில் தங்கம் கிடையாது என்கிற போது அந்த தங்கத்தின் மீது உள்ள பெருமதியும் அதன் மீது உள்ள மதிப்பும் தான் குறையப்படுகிறது. அப்போதுதான் ராக தேச ஆசை கோபம் மாயையிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போது ராக தேச மோக என்ற பிடிப்பிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போது தங்கம் தங்கத்தின் மீது அவருக்கு ஆசை கிடையாது. அதை அடைய, அதை பெற்றுக்கொள்ள, தன் வசப்படுத்தி கொள்ள என்று அவர் போட்டி போடவோ பொறாமைப்படவோ அதை அதை அடைய சூழ்ச்சிகள் செய்யவோ எதுவுமே அவருக்கு போக மாட்டார். அவருக்கு அப்படி ஒன்று கிடையாது, அப்படி ஒரு ஒன்று அவருக்கு இல்லை. சத்தமும் வர்ணமும் இணைந்தது தான் தங்கம். தங்கம் வந்து மனதில் இருக்கும் ஒரு எண்ணம் தான். இப்போ எண்ணம் வந்து எண்ணம் வந்து சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்தது வந்து வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது. அப்போ மனதில் இருக்கும் எண்ணம் வந்து உண்மையா? மனதில் இருக்கும் எண்ணம் என்பது வந்து உண்மை கிடையாது. அப்போ தங்கம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு அதை கழுத்தில் மாட்டிக்கிட்டு பெரிய பந்தாவா வாழும் மனிதர் வந்து எனக்கு இருக்குது, நான் பெரிய பணக்காரர் என்ற பந்தாவில் இருக்கிறார். அவர் தான் ஈகோ. அப்போ அந்த ஈகோவில் தான் அவர் இருக்கிறாரு. அதே தங்கம் என்ன ஒன்று கிடையாது. ஆனாலும் அதை கழுத்துலையும் போட்டுக்கிட்டு இருக்கலாம். அவருக்கு இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் கழுத்தில் போட்டுக்கிட்டும் இருக்கலாம். ஆனால் அவருக்கு அது பெருமதியும் மதிப்பும் அவருக்கு கிடையாது. மனதில் இருந்த பெருமதியும் மதிப்பும் குறைந்த குறைந்த போது அப்போ தங்கத்தின் மீதுள்ள அந்த ஈகோ தான் குறைந்தது. அப்போ அவருக்கு ஈகோ கிடையாது. தங்க தங்கத்தின் மீது உள்ள வலு குறையப்படுகிறது. அப்போது ராக தேச மோக என்ற ஆசை கோபம் மாயை தான் இங்கே கரையப்படுகிறது. அப்போ அந்த கரை கரையும் வழியில் தான் இவர் பயணம் செய்கிறார். அப்போ கரைந்து கரைந்து அப்போது தங்கம் இருந்தாலும் ஒன்று, இல்லை என்றாலும் ஒன்று, அவர் கழுத்தில் இருந்தாலும் ஒன்று, வெளியில் எங்கே இல்லாட்டியும் ஒன்று. அப்போது இந்த நிலைக்கு வருகிறார். அப்போ இதுதான் மத்திய ஞானம், மத்திய நிலையம். இரண்டு கட்டங்களிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். இதுதான் பகவான் புத்தர் சென்ற வழி. அப்போ எந்த வேதனையை அனுபவித்தாலும் எந்த வலியை உணர்ந்தாலும் அதில் அது நான் உணர்வது கிடையாது. ஏனென்றால் நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. நான் என்று ஒருத்தர் இருக்கும் வரைக்கும் அவருக்கு காலு கை வலி, கால் வலி, தலை வலி, இடுப்பு வலி, எல்லா வலியும் வரும். அதை நான் தான் அனுபவிக்கிறேன், என்னால் வேதனையை தாங்க முடியலையே அப்படின்ற துன்பத்தில் அவர் மூழ்கி இருப்பார். என்னால் வேதனையை தாங்க முடியலையே அப்படின்ற துன்பத்தில் அவர் மூழ்கி இருப்பார். அப்போ அவர்தான் அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக்கு உம்மந்தக. இந்த சத்தியத்தை தெரிந்து புரிந்து உணர்ந்தவர், சத்திய ஞானம் அடைந்தவருக்கு வேதனை வேதனையை நான் அனுபவிப்பேன், நான் அனுபவிக்கிறேன் என்று இங்கே அவருக்கு ஒன்று கிடையாது. கால் வலி, தலை வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலின்ட்டு அவருக்கு ஒன்று கிடையாது. அவர் இது வந்து இந்த வேதனைக்கு சொந்தக்காரர் இல்லை, இந்த வலிக்கு சொந்தக்காரர் இல்லை, நான் அனுபவிப்பது கிடையாது என்ற சத்தியத்தை அவர் கையாளுகிறார். நடைமுறைக்கு வந்தவர் நடைமுறையில் இதை கையாளுகிறார். அப்போது அவர் துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்தவர். அப்போ அவருக்கு துன்பம் துன்பம் அடைவதற்கு அப்படி ஒன்று கிடையாது அவருக்கு. அப்போ துன்பத்திலிருந்து மீளும் வழி இதுதான். மனதில் மீளும் வழி, துன்பத்தில் மீளும் வழி, நிர்வாணம் அடையும் வழி, இதுவே நிரந்தரமான வழி என்று பகவான் புத்தர் அவர்கள் இந்த வழியைத்தான் வலியுறுத்தினார்கள். அப்போ நாங்களும் இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு பார்த்தால் இங்கே இருப்பவர் ஒருத்தர் கிடையாது, நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான், அதுதான் எனது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டது மனதில் தான் இருக்கிறது, வெளியில் அல்ல என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது உணர்வுக்குள் விழித்து கொண்ட சுபாவத்தில் அவர் சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ உலகத்திலிருந்து தான், வெளி உலகத்திலிருந்து தான் விடுதலை அடைகிறார். அப்போ காம பூமியிலிருந்து விடுதலை அடைபவர் ரூப பூமியிலிருந்து விடுதலை அடையும் வழியில் தான் அவர் பயணம் செய்கிறார். அதாவது வெளி உலகத்தில் காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு ரூப பூமி இருந்தது. அதாவது வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தவருக்கு மனதில் அவருக்கு உலகம் இருக்கிறது, மனதில்தான் இருக்கிறது என்ற உலகத்தில் அவர் இருக்கிறார். அப்போ காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்து விட்டாலும் மனதில் மனதில் அவருக்கு உலகம் இருக்கிறது, அதுதான் ரூப பூமி. அப்போ அந்த ரூப பூமியில் அவர் இருக்கிறார். அப்போ இதைத்தான் அவர் கையாள்றாரு. இந்த எண்ணத்தில் நான் இருக்கிறேனா? அப்போ வலி என்பது வந்து ஒரு எண்ணம், வலி என்பது வந்து ஒரு எண்ணம். என்ன வலி? கால் வலினா கால் என்பது வந்து ஒரு எண்ணம், வலி என்பது வந்து ஒரு எண்ணம். அப்போ இவை இவை அனைத்தும் சென்சர்கள். இங்கே சென்சருக்குள்ளே நான் என்று இங்கே ஒருத்தர் கிடையாது. கண்களுக்கு தெரிவது எனக்கு கேட் நான் பார்ப்பது கிடையாது. காதுக்கு கேட்பது நான் கேட்பது கிடையாது. மூக்குக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது. நாக்குக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது.
அப்போ உடம்புக்கு உணர்வது நான் உணர்வது கிடையாது. அப்போ நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. எந்த சுவையை பெற்றுக்கொண்டாலும், எந்த சுவையை அடைந்தாலும், எந்த சுவையை நாங்கள் ருசித்து ருசித்து சாப்பிட்டாலும் அது நான் நான் அனுபவிப்பது கிடையாது, நான் சுவைப்பது கிடையாது. அந்த சென்சார் கண் நாக்கு என்ற ஒரு ரெண்டு இஞ்சி சென்சருக்கு மட்டுமே சுவை வந்து உணரக்கூடியதாக இருக்கும். அப்போ அது நாக்குக்கு தான் சொந்தம். நாக்கு என்பது வந்து எனது என்னுடையது என்று இங்கே ஒன்று இல்லை. அது சென்சருக்கு உருவானது தான் சுவை. அப்போ சென்சருக்கு உருவான சுவையை நான் அனுபவிக்கலை. நான் என்று இங்கே இந்த உடம்புல ஒருத்தர் கிடையாது. அப்போது கண்களுக்கு தெரியும் வர்ணம் எனக்கு தெரியலை. அப்போ எனக்கு தெரியாட்டி அது ஒரு சென்சர் மட்டுமே, இது ஒரு உற்பத்தி நிலையம் மட்டுமே. கண் என்பது வந்து ஒரு உற்பத்தி நிலையம், அதை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது. வர்ணத்தை உற்பத்தி செய்வது தான் கண்ணின் தொழில்பாடு. சத்தத்தை உற்பத்தி செய்வது தான் காதின் தொழில்பாடு. உற்பத்தி நிலைய நிலையத்தின் வேலை இதுதான். அப்போ நாக்கின் வேலை என்னன்னா சுவையை உற்பத்தி செய்வது. அப்போ உடம்பின் தொழில்பாடு என்னென்னா சத்தம் இல்லை பாரம், இறுக்கமான பாரமான இந்த தன்மைகளை, குளிர் உஷ்ணம் இந்த மாதிரி தன்மைகளை உற்பத்தி செய்வது தான் உடம்பின் தொழில்பாடு. அப்போ இதற்குள் நான் தான் செய்கிறேனா, எனக்கு தான் கேட்குதா, நான் தான் பார்க்கிறேனா, நான் தான் உணர்கிறேனா அப்படின்னு பார்த்தா எங்கேயுமே அப்படி ஒன்று கிடையாது. இதை நடைமுறைக்கு வந்து கையாள்பவருக்கு தான் இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சத்திய ஞானம் அடைந்தவருக்கு தான் கிருத்திய ஞானம். சத்திய ஞானம் அடைந்தவர் தான் இந்த வழிக்கு வருகிறார். வழியில் பயணம் செய்வது தான் இந்த கையாள்வது என்பது வந்து நடைமுறையில் இதை கையாள்வது என்பது இந்த நடைமுறைக்கு வந்தவருக்குத்தான், சத்திய ஞானம் அடைந்தவருக்குத்தான். அப்போ சத்திய ஞானம் அடையாத ஒருத்தருக்கு புத்த தர்மத்தை பற்றி போதனை செய்வதென்பது வந்து அவரால் புரிஞ்சு கொள்ள முடியாது. நாங்கள் முதல் படியில் ஏறினா தான் இரண்டாவது படிக்கு நாங்கள் போக முடியும். இரண்டாவது படியில் இரண்டாவது படிக்கும் வந்தால் தான் மூன்றாவது படிக்கு நாங்கள் போக முடியும். மூன்றாவது படிக்கும் வந்தால் தான் நாங்கள் நான்காவது படிக்கு போக முடியும். அப்போ இது படிப்படியாக போக வேண்டிய ஒரு பயணம் இது. அப்போது நாங்கள் முதல் படியில் போக முதல் படியில் ஏறாமல் இரண்டு மூன்று நான்கு என்று போக போனால் அது நடக்காத காரியம், அது சாத்தியமில்லாத விடயம். அப்போது நாங்கள் இதை சாத்தியமாக நடைமுறைக்கு வந்து கையாளணுமா இருந்தால், சத்திய பகவான் புத்தரின் சத்தியத்தை தெரிந்து புரிந்து கொள்ளணுமா இருந்தால் முதல்ல தெரிஞ்சு கொள்ள வேண்டியது தான் பகவான் புத்தரின் தத்துவம்.
இந்த உலகத்துக்கு போதனை செய்த பகவான் புத்தரின் தத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வதுதான் பௌத்தர். அவர்தான் பௌத்தர், தெரிந்து கொள்பவர் தான் பௌத்தர். இப்போ அவர்தான் பவ நிரோத என்ற பயணத்தை மேற்கொள்பவர். பவ நிரோத என்றால் பிறப்பு இறப்பு என்ற துன்பகரமான பயணத்திலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்பவர் தான் பௌத்தர். முதலில் சத்திய ஞானம் அடைகிறார், கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்கிறார். கிருத்த ஞானம் என்ற அனைத்து துன்பத்திலிருந்தும் விடுதலை அடைந்து உணர்வு அற்ற சுபாவத்தில் நிர்வாணம் அடைகிறார். அப்போ உணர்வில் விழித்து கொள்ளுகிறார். முதலில் சத்திய ஞானத்தோடு உணர்வு உணர்வில் விழித்து கொள்கிறார். அப்போ உணர்வின் வழியாக பயணம் செய்கிறார். உணர்வு அற்ற நிலையில் புத்த சுபாவத்தை அடைகிறார். இதுதான் சித்த விமுக்தி, சேத விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மனதிலிருந்து விடுதலை அடைகிறார், எண்ணங்களிலிருந்து விடுதலை அடைகிறார், முற்று முழுதாக விடுதலை அடைகிறார், உணர்வு அற்ற நிலையில் நிர்வாணம் அடைகிறார். இப்போ இந்த நிர்வாணம் அடையும் வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள். இப்போ இது தெரி இது தெரியாத ஒரு பௌ ஒருவர் பௌத்தராகவும் முடியாது, அவர் ஒரு பிக்ஷுவும் ஆக முடியாது. அப்போ இதுக்கு வந்து துணியை மாற்றிக்கொள்வது என்பது வந்து கிடையாது. இது வந்து உள ரீதியிலான மாற்றத்தை அடையும் வழி, உள ரீதியிலான முன்னேற்றத்தை அடையும் வழி. அப்போது இதற்கு வந்து தலையை மொட்டி மொட்டை அடித்து கொண்டு காட்டுக்கு போயிட்டோ பன்சலையிலோ ஆராணையிலே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நாங்கள் வீட்டில் இருந்து கொண்டே, நாங்கள் செய்யும் தொழிலை செய்து கொண்டே, நாங்கள் படித்து கொண்டே, நாங்கள் எந்த காரியத்தில் ஈடுபடுறோமோ அந்த காரியங்களில் ஈடுபட்டு கொண்டே எங்களுக்கு இந்த சத்தியத்தை நடைமுறைப்படுத்தி தெரிந்து புரிந்து கொள்ள முடியும். முதல்ல நாங்கள் கேட்கணும். கேட்டதை தெரிந் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள ஒரு விமர்சனத்தை செய்து தேடுதலை செய்து புரிந்து கொண்டு உணர்வு உணரணும் இந்த சத்தியத்தை. அப்போ உணர்வுக்குள் விழித்து கொண்டவருக்கு வழி திறக்கிறது. வழியில் பயணம் செய்து நிர்வாணம் அடைவார். அதற்கு வந்து வீட்டில் இருக்கணும் காட்டில் இருக்கணுன்றது கதை கிடையாது. இது எல்லா மதத்தவருக்கும் எல்லா மனிதர்களுக்கும், ஆண் பெண் என்றிங்கே பகவான் புத்தர் அவர்கள் யாரையும் பிரித்து பார்க்கல. ஆணுக்கும் இதே தான், பெண்ணுக்கும் இதே தான். ஏழை பணக்காரர், படித்தவர் படிக்காதவர், நல்லவர் கெட்டவர் என்று இங்கே யாருக்குமே வேறுபாடு கிடையாது. எல்லாத்துக்கும் ஒன்றுதான். அதுதான் பகவான் புத்தரின் பரம சத்தியம். அப்போது இந்த சத்தியத்தை தெரிந்து புரிந்து கொண்டால் ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து ஆத்ம சமிக்கையிலிருந்தும் விடுதலை அடைந்து நிர்வாணம் அடைகிறார். அப்போ நிர்வாணம் அடைந்த போது இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ இதுதான் ஆரிய பூமி. ஆரிய பூமி என்பது வந்து புத்தக்ஜன பூமி கிடையாது, அனுசோத்தை அல்ல, இது படிசோத்தை. அப்போ படிசோத்தை என்பதில் இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ ஆணோ பெண்ணோ, நல்லவரோ கெட்டவரோ, குழந்தையோ வயோதிபரோ இள வயதினரோ அப்படின்ட்டு யாருமே இங்கே பாடு பாகுபா பாகுபாடு கிடையாது. எல்லாமே எண்ணங்கள். அப்போ எல்லா எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைந்த போது அதுதான் ஆரியர். ஆரிய சுபாவத்துக்குள் ஒருத்தர் கிடையாது. அப்போ ஆண் பெண், இவர் படித்தவர் படிக்காதவர், இவர் மேல் ஜாதி இவர் கீழ் ஜாதி அப்படின்ற கதையெல்லாம் இங்கே கிடையாது. ஆரிய பூமியில் அப்படி ஒன்று கிடையாது. அவை அனைத்தும் கற்பனை, அவை எல்லாமே எண்ணங்கள். அப்போ எண்ணங்களில் இருந்து வீழும் மீளும் வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மனதில் மீளும் வழியை வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த வழியில் பயணம் செய்து நீங்களும் இதை உணர்ந்து புரிந்து உணர்ந்து பக்தியக்ஷம் அடைந்தீங்க சொன்னால் நீங்களும் இந்த உலகத்தை வென்று புத்த சுபாவத்தை, ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்து நிர்வாணம் அடைய முடியும். அப்போது இதை ப்ராக்டிக்கலாக நடைமுறைப்படுத்தி பாருங்கள், கையாண்டு பாருங்கள். உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணாய்.